அப்புறம் இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த துலாம் ராசிக்கு தான் இந்த பிரச்சனை ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் துலாம் வெற்றி அடையும், வெற்றியை பெறும் அந்த அந்த வாய்ப்பு இருக்குது. அதனால அதில் ஒன்றும் சிறப்பு இல்லை. அடுத்து விருச்சிகத்தை பொறுத்தளவில் பொருளாதாரம், அந்தஸ்து, கௌரவம் அது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்தளவில் எதை செய்தாலும் வெற்றி வரக்கூடிய பக்குவமும் பாங்கும் அதுக்கு இருக்குது. இந்த விருச்சிகத்திற்கு நேர 8ஆம் இடத்துக்கு குரு போயிட்டாருங்க. அப்புறம் எப்படிங்க சிறப்பாக இருக்க முடியும்? விருச்சிகத்துக்கு தான் 8ல் குரு போயிட்டாரே, மறைச்சிட்டாரே, அப்போ இதுக்கு நல்லா இருக்காதே அப்படிங்கிற பயம் நமக்கு இருக்கு இல்லையா? இப்போ விருச்சிகத்துக்கு 8க்கு போயிட்டாலும் குரு விருச்சிக ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்ப்பார். நம்ம கண்ணுக்குள்ள எடுத்துக்கணும். அப்போ இந்த விருச்சிகத்திற்கு 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார் இல்லையா? அப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த 4ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்போ வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் பொருளாதாரத்தில் சிறப்பாகவே விருச்சிகத்துக்கு இருக்கும். அது மாதிரி விருச்சிகத்திற்கு 8ல் போய் குரு மறைந்தால் கூட விருச்சிக ராசி இந்த டைமிங்கில் நகைகளை அடகு வச்சுருந்தேன், லோன் வாங்கியிருந்தேன், கட்ட முடியாத நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னு நினைச்சால் கூட அது கட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். தனஸ்தானம் வலுவாக இருக்கும். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. குரு 8க்கு போனதுனால அடிக்கடி நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு வழிபாடு பண்ணிக்க வேண்டியது அவசியம். அது மாதிரி இப்போ தனுசை பொறுத்தளவில் தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்துல போய் குரு உட்கார்ந்து சொந்த ராசியை பார்க்குறாரு. ஒரு கிரகம் தன்னுடைய சொந்த இடத்தை தானே பார்த்துச்சுன்னா அதுக்கு ஒரு பலமான வலு உண்டு. அப்போ இந்த தனுசு ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ இந்த 2025 இந்த குருப்பெயர்ச்சிக்கு அப்புறம் ரொம்ப சிறப்பான பலனை தனுசு பெறும். அப்போ தனுசு ராசியை பொறுத்தளவில் பொருளாதாரம், வாழ்க்கை, குடும்பம், கணவன் மனைவி இந்த விஷயம் எல்லாமே சீராக இருக்கும். அடுத்த கட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துரும் தனுசுக்கு. தனுசு அடிக்கடி அவங்க சொல்லுவாங்க இல்லையா, விநாயகர் வழிபாடு. ஏன்னா 2ஆம் இடத்த சனி தான். இப்போ தனஸ்தானம் சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தனுசு அடிக்கடி விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலனை தரும். தொழிலில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா தனுசு அடிக்கடி பெருமாள் மகாலட்சுமி வழிபாடும் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வரும். 2025 சிறப்பாக இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. அதற்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகரத்தை பொறுத்தளவில் மகர ராசியுடைய அதிபதி சனி 3க்கு போயிடுறார்.
குரு 6க்கு போயிடுறாரு. என்ன சார் சனி 3க்கு போயிட்டாரு, குரு 6க்கு போயிட்டாரு. 6ஆம் இடத்துல போயிட்டாலே நோய் எதிரி கடன் சொல்லுவாங்களே, இந்த 6ஆம் இடத்துல போய் குரு இருக்கிறனால அந்த நோய் எதிரி கடன் பிரச்சனையை குறைப்பார், அந்த கடுமை குறையும். அது மட்டும் இல்லாமல் மகரத்துக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், தொழில் சிறப்பாக இருக்கும். இந்த மகர லக்கணத்தையே குரு பார்க்கிறார், இன்னும் அதை விட சிறப்பு இல்லையா? அப்போ இவர் இந்த குரு பயிற்சி என்பது, இந்த சனி பயிற்சி என்பது மகரத்திற்கு சாதகமானது தானே தவிர பாதகமான நிலை ஏற்படாதுங்கிறத நீங்கள் கன்ஃபார்மாக புரிஞ்சுக்கலாம். மகர ராசியை சேர்ந்தவங்க எல்லாருமே இந்த குரு 5க்கு போனதுக்கப்புறம் நிறைய வளர்ச்சி அடைஞ்சாங்க, நிறைய பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தாங்க, ப்ரமோஷன் கிடச்சிச்சு, வேலை வாய்ப்பில் பெரிய லெவலுக்கு வந்தாங்க, பொருளாதாரத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு, கடன் பிரச்சனையிலேருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்பட்டுச்சு. இன்னும் 2025 உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா மகரத்துக்கு 2ஆம் இடத்துலையும் சனி ஆட்சி பெற்றிருந்தார், தனாதிபதி ஆட்சி பெற்றிருந்தனால தன விஷயங்கள் அங்கே சுக்கிரனும் போய் தொட்டதுனால ரொம்ப சிறப்பாக இருந்தது. அடுத்து இன்னைக்கு கும்பம். இந்த கும்பராசியை பொறுத்தளவில் காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம். இந்த கும்பத்துக்கு 5ஆம் இடத்துக்கு குரு போயிடுவார். இதுவரை சில விஷயங்கள் நமக்கு தங்கு தடையாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு இல்லையா? செம்ம சனி இருந்துச்சு இல்லையா? சனி வேற செம்ம சனியாக இருந்தார். இப்போ நமக்கு ஏதோ என்னடா ஒரே தலையிலேயே சனி உட்காந்துட்டாரு, எதை பார்த்தாலும் தலைவலியாக இருக்குது, நெருக்கடியாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்படிப்பட்ட கும்பத்திற்கு குரு 5க்கு போனவுடனே பொருளாதாரம் ரிலீஃப் ஆயிரும். நம்ம எடுக்கப்பட்ட முயற்சிகளில் தடங்கள் தாமதம் இருந்துச்சு இல்லையா? அதெல்லாம் சிறப்பாக நடக்கும். நம்ம எதுக்காக கட்டமைக்கப்பட்டிருந்தோமோ அந்த விஷயம் நடந்துடும், சந்தேகம் இல்லை. நாம் வந்து கன்ஃபார்மாக சொல்லிக்கலாம். அப்போ இந்த சந்தேகம் இல்லை, நாம் வந்து கன்ஃபார்மாக சொல்லிக்கலாம். அப்போ இந்த சனிப்பெயர்ச்சி குருப்பெயர்ச்சி 2025 கும்பம் தொய்வடையுமானா விரிவடையும், புனிதமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை இனிமையாக இருக்கும். பயப்படுங்கிற அவசியங்கள் உங்களுக்கு இல்லை.